நம்ம நண்பர் பன்னெண்டாயிரம் காடை முட்டைகள் வைக்கிற அளவுக்கு ஒரு இன்குபேட்டர் வாங்கியிருக்காரு. ஏன்னா ரெண்டு இன்குபேட்டர் காமிக்கிறேன்னு பார்க்காதீங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஷட்டர், இன்னொன்று ஹேச்சர். அதாவது முதல் குஞ்சு பொரிக்கிற வரைக்கும் ஒரு மிஷின்லேயே, குஞ்சு பொரிக்கும் போது வேறு ஒரு மிஷின்லேயே வந்து மாற்றிடுவாங்க. அதை தான் வந்து ஹேச்சரின்னு சொல்லுவாங்க. இது எதுக்காக வாங்கியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா காடை குஞ்சுகள் சேல் பண்ணுறதுக்காக தான். இவருமே வந்து அதிகப்படியான காடைகள் வளர்த்துக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி பேரண்ட் காடைகளும் இவருமே ஆயிரம் வச்சிருக்காரு. ஒரு நாளைக்கு நானூறுலேருந்து ஐநூறு முட்டைகள் இப்போதைக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஆறுநூறு வரைக்குமே வந்து இந்த ஆயிரம் பேரண்ட்லேருந்து அவருக்கு டெய்லி முட்டைகள் கிடைக்கும். காடை முட்டைகளும் எங்ககிட்ட இருப்பு இருந்தது. சரி, முதல்ல காடை முட்டைகளை ஏற்றிடலான்னு சொல்லி எல்லா முட்டைகளும் செக் பண்ணோம். ஏன் செக் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காடை முட்டைகள் ஈஸியாக உடஞ்சிரும். அதனால் உடஞ்ச முட்டைகள் வைக்கக்கூடாது. அதே மாதிரி அன்சைஸில் இருக்கிற முட்டைகளையும் எடுத்துடணும். அதனால் செக் பண்ணிட்டு தான் நாங்கள் முட்டைகளை வந்து இன்குபேட்டரில் ஏற்றுவோம். இந்த இன்குபேட்டரில் ஒரே டைமில் பதினோராயிரத்தி நானூறு முட்டைகள் நம்ம ஏற்றலாம். ஆனால் அவ்வளோ முட்டைகள் ஒரே டைமில் ஏற்ற மாட்டோம். பேட்ச் பேட்சாக தான் ஏற்றுவோம். ஏன்னா நம்மக்கிட்ட ஹேச்சரி இருக்கிறது வெறும் நாலாயிரம் முட்டைகள் கெப்பாசிட்டிக்கு மட்டும்தான். நிறைய பேர் காடை குஞ்சுகளும் காடைகளும் கேட்டுட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக இதில் எப்படி ரிசல்ட் வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு சேல்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். இதோட அப்டேட்டை அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம்.